அஸ்ட்ராலஜர் செல்லம் பேசுறேன். 2025 குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இந்த மே மாதம் பெயர்ச்சி ஆகுறாரு. சோ இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் மகர ராசிக்கு 6ஆம் வீட்டுல இருக்கிறாரு. சோ குரு பகவானோட பார்வை பாத்தீங்க அப்படின்னா மகர ராசிக்கு 10ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் அதுக்கப்புறம் 2ஆம் வீட்டையும் இயக்குறாரு. சோ குரு பகவானோட பார்வை படுற இந்த இடங்களை அடிப்படையா வச்சுதான் இந்த ஒரு வருட காலம் மகர ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? சோ இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்பதான் வந்து ஏழரை சனி காலம் முடிவடைந்தது. சோ அதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா நிறைய புது புது வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலம். ஆனா குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா மகர ராசிக்கு இப்ப 6ல இருக்கிறாரு. சோ இதன் காரணமா செய்யற எல்லா விஷயத்திலயுமே புது புதுசா நிறைய முயற்சிகள்லாம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா குரு பகவானோட சப்போர்ட் இல்ல அப்படிங்கறதுனால எப்படி இருக்கும் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து எல்லா செயல்களும் ஒரு ஸ்லோவா நடக்கிற மாதிரி, ஒரு தடையா இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் நடந்தா கூட பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு அது பிடிக்காத மாதிரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் எல்லா விஷயத்தையும் செய்யற மாதிரி, இல்ல முடிவெடுக்கும் போது ரொம்ப தடுமாற்றமா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைய 6ல இருக்கிற இந்த குரு பகவான் கொடுக்க போறாரு. சோ அதனால எல்லா விஷயத்திலயுமே தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் நியாயமானதா இருந்துச்சு அப்படின்னா பொறுமையா வெயிட் பண்ணுங்க, முடிவெடுக்கும் போது கவனமா இருங்க. குருவோட பார்வை குறைவா இருக்கிறதுனால சப்போர்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? சோ இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இவங்களோட ராசிக்கு 10ஆம் வீட்டை தன்னோட 5ஆம் பார்வையை இயக்குறாரு. சோ குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ஆம் பார்வையா மகர ராசிக்கு 10ஆம் வீட்டை இயக்குறாரு. சோ இதன் காரணமா இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா புதுசா தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய வரும். சோ நிறைய ஐடியாஸ் ஏற்கனவே மைண்ட்ல இருந்தவங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப அந்த ஐடியாஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சோ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது தெரிஞ்சுக்க வேண்டியது குருவோட சப்போர்ட் நமக்கு ஸ்டார்டிங்ல தான் இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஸோ ஸ்டார்ட் பண்றதுக்கான புஷ்அப்லாம் எல்லாமே கரெக்டா கொடுத்துருவாரு. ஆனா தொழில்ல சிறப்பா இருக்குமா, கஸ்டமர்ஸ் வருவாங்களா, அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் டே டு டே பிசினஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் காலம் மாதிரி தான். ஒவ்வொரு ஸ்டெப்பும் போகும்போது பல முயற்சிகளுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இவங்க பாத்தீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப் பிசினஸ்லயும் மிக மிக கவனமா இருக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஸ் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களால இவங்களுக்கு ஆதாயமும் இருக்கும். சோ அதனால சுத்தி இருக்கிற பிசினஸ் பார்ட்னர்ஸ கண்டிப்பா கவனமா தேர்வு செஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு பிசினஸ் பண்ற இடத்துல எந்த ஷார்ட்கட்டும் எதுவுமே அந்த மாதிரியான இதை செய்தா இமிடியேட்டா வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் பண்ணாம இவங்க உண்மையா, நேர்மையா, நியாயமா தொழில் செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். சோ இப்ப குருவோட அனுகூலம் இல்லாத காரணத்தினால தொழில் செய்யும் போது தெரிஞ்சுக்க வேண்டியது ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே மிக மிக கவனமா இருக்கணும். இது எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணக்கூடிய காலம் அப்படிங்கறதுனால ஒரு 1க்கு 2 தடவை 3 தடவை முயற்சி செய்து ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா அதுக்காக துவண்டு போகக்கூடாது. சோ குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சமசப்தம பார்வையா இவங்களோட 12ஆம் வீட்டை இயக்கிறதுனால வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பா இருக்கும். சோ இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து படிச்சிட்டு இருக்கிற மகர ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் விஷயத்துல கவனமா இருக்கணும், சர்டிபிகேட்லாம் கவனமா வச்சுக்கணும். எல்லா மகர ராசிக்காரங்களுமே இந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா ஐடி ப்ரூஃப்ல மிக மிக கவனமா இருந்துக்கோங்க. ஏடிஎம் கார்டை மிஸ் பண்றது, ஐடி ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபை வந்து மிஸ் பண்றது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நடந்துரும். ஸோ அதனால கவனமா இருந்துக்கோங்க. ஸோ ஐடி ப்ரூஃப் எல்லாம் கவனமா வச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த காலங்கள்ல இவங்க மேரேஜ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. குரு பகவானோட அனுகூலம் இல்லாத காரணத்தினால அப்படியே சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடக்குது அப்படின்னாலும் மிக கவனமா இருந்துக்கோங்க. நிகழ்ச்சிக்கு பின் ஒரு கசப்பான அனுபவம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கு. சோ ஏழரை சனி காலம் முடியுது அப்படிங்கறதுனால கொஞ்சம் இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிற ஈகர் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ குரு பகவானோட அனுகூலம் இல்லை அப்படிங்கறதுனால 1க்கு 2 தடவை முயற்சிக்கு பின் கிடைக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்ப ஏழரை சனி முடிஞ்சிருச்சு அப்படிங்கறதுனால பாத்தீங்க அப்படின்னா இப்ப கண்டிப்பா ஒரு வருமானத்துல இவங்களுக்கு ஒரு அப்கிரேட் இருக்கும். ஸோ வேலை செய்யறவங்க வேலையில கவனமா இருந்துக்கோங்க. வேலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒர்க் லோட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது, இல்ல வேலையில பிடிக்காத மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஜாப்ல வந்து ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். இந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா ராசிக்கு குரு பகவான் 6ல மறையறதுனால கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க பணம் விஷயத்துல கவனமா இருக்கணும், குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருந்துக்கணும். தேவைக்கு மட்டும்தான் கடன் வாங்கணும் அப்படிங்கறதையும் இவங்க தெரிஞ்சுக்கணும். இந்த நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ குரு பகவான் தன்னோட 9ஆம் பார்வையா இவங்களோட 2ஆம் வீட்டை இயக்கிறதுனால கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் மன திருப்தி, மன கஷ்டம் இருந்தாலுமே வருமானத்துக்கு இந்த நேரத்துல ஒரு குறைவும் இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு இவங்களுக்கு எப்படியாவது வந்து வருமானம் கிடைச்சிரும், ஒர்க்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க கவனமா இருக்க வேண்டியது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல கவனமா இருக்கணும். பணத்தை யாரை நம்பியும் எந்த விஷயத்தை நம்பியும் கொடுக்கறதுக்கு முன்னாடி 1க்கு 2 தடவை யோசிச்சுக்கணும். இந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா கவனமா இல்ல அப்படின்னா பண விஷயத்தால மன கஷ்டம் வர்றது, பணத்தை விரயம் பண்றது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுக்க கூடாதவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பணம் பெண்டிங்ல வந்து நிக்கிறது அப்படிங்கிற பணத்தால ஒரு கஷ்டத்தை இவங்க சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுத்துரும். சோ 6ல இருக்க குரு பகவான். சோ அதனால இவங்க வந்து பண விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். சோ ஓவராலா பாத்தீங்க அப்படின்னா மகர ராசி வந்து குரு பகவான் 6ல மறைஞ்சிருக்கிறதுனால குரு காரத்துவமான பணத்துல, நகை விஷயத்துல, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம், அதுக்கப்புறம் ஆசிரியர், குருமார் இவங்க கிட்டக்க எல்லாம் கண்டிப்பா கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை விரதம் இருந்து வர்றது, அதுக்கப்புறம் குருவோட ஆசீர்வாதம் வாங்கி வர்றது, அந்தணர்கள் கிட்டக்க ஆசீர்வாதம் வாங்கி வர்றது, அதுக்கப்புறம் நம்மளோட வயசுல பெரியவங்க கிட்டக்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது, அதுக்கப்புறம் நம்மளோட சீனியர்ஸ் ஒர்க் பிளேஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்டக்க ஆசீர்வாதம் வாங்குறது அப்படிங்கறதெல்லாம் இவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து இந்த ஒரு வருட காலத்தை வந்து இந்த குருவோட சப்போர்ட் இல்லாத காலத்துல ஒரு சின்ன பரிகாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை இவங்களுக்கு தேடி தரும். நிறைய ஹார்ட் ஒர்க்குக்கு அப்புறம் சில விஷயங்கள்லாம் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சின்ன சின்ன பரிகாரம் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த தடையை வந்து கொஞ்சம் நிவர்த்தி செய்யற மாதிரியா உங்களுக்கு இருக்கும். ஸோ நம்மளோட சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து சனி பயிற்சிக்கான வீடியோஸ் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இப்ப பாத்தீங்க அப்படின்னா குரு பயிற்சிக்கான வீடியோஸ் ஒன்னொன்னா ஒவ்வொரு ராசிக்கா நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சிக்கான வீடியோ நம்மளோட சேனல்ல வரப்போகுது. ஸோ இந்த ஒரு வருட காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 வருட கிரகங்கள் பயிற்சி ஆகுது. ஸோ இந்த 3 வருட கிரகங்களோட மிக துல்லியமான பலன்கள் நம்மளோட சேனல்ல ஒவ்வொரு ராசிக்குமே நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Thank you.